Full tank. ட்ரிப்பையே ரீசெட் பண்ணிவிடுவோம். ஆவரேஜ் மைலேஜும் ரீசெட் பண்ணிவிடுவோம். நம்மளுக்கு பர்ஃபெக்டான டயர் ப்ரெஷர் இருந்தால் மட்டும்தான் மைலேஜ் நல்லா கிடைக்கும். ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி ட்ரிப்பில். ஃபுல் டேங்க் பண்ணால் ஆவரேஜாக நீங்கள் அறுபது அறுபத்தஞ்சு எழுபது ஸ்பீடு, மேக்ஸிமம் எழுபது ஸ்பீடு தான்.
ஆயிடுச்சுண்ணா.
பார்க்கலாம் எவ்வளோ தூரம் வருது கிடைக்குது மைலேஜ்னு. பட் மேக்ஸிமம் அறுபது அறுபத்தொன்று தான் ஓட்டுவேன். ஐம்பது ஐம்பதுக்கு மேலே அறுபதுக்கு மேலே தான். இப்போ சும்மா ட்ரெஸ் பண்ண எவ்வளோ வருது மைலேஜ்னு. ஃபுல் டேங்க் பண்ணியாச்சு. போயிட்டு வந்துட்டு, ஏன்னா மழை ஃபுல்லாக மழை, சரியான மழை, அதனால கேமரா எடுக்க முடியல. Ninety two point eight kilometre ஓடி இருக்குது. ஒசூர் போயிட்டு வந்தாச்சு. ஒசூர் ப பஸ் ஸ்டாண்ட் தாண்டி அங்கே நிறைய கிலோமீட்டர் ஓட்டினேன். ஓடிட்டு ஃபுல் டேங்க் அடிச்சது அப்படியே இருக்குது, முள்ளு இறங்கவே இல்லை. இப்போ வந்து மைலேஜ் வந்து நம்மளுக்கு அப்படி அறுபது கிடச்சிருக்கு மைலேஜ். இப்போ நூற்றி பத்து கிலோமீட்டரில் ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஒன் டென் கிலோமீட்டரில் ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு வந்து மைனஸ் ஆகிருக்கு. இல்லை ரெண்டாவது வாட்டி இது ரெண்டாவது நாள் ஒரு பாயிண்ட் இறங்கியிருக்கு. மொத்தம் ஓடி இருக்குது எவ்வளோனா அறுபத்தி ஒன்று கிலோமீட்டர் மைலேஜ் வந்திருக்கு. நேற்று வந்து அறுபது கிலோமீட்டர் மைலேஜ் காமிச்சிச்சு. இன்றைக்கி அறுபத்தொன்று. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பீடாக கூடி வந்தேன். ஒரு எழுபது, ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் ஒரு எழுபது எண்பது ஓட்டினேன். அப்போ கூட அறுபத்தொன்று வந்திருக்கு மைலேஜ். இதுதான் நம்மளோட கிலோமீட்டர். ஒரு பாயிண்ட் இருக்குது இரநூறு கிலோமீட்டர், நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஃபுல் டேங்க்கில். ஒரு பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது, நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது ட்ரிப். இப்போ வந்து மூணாவது நாள் இரநூத்தி முப்பதில் இன்னொரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அறுபது கிலோமீட்டர் ஆவரேஜ் மைலேஜ் கொடுத்துருக்கு. இரநூத்தி முப்பது கிலோமீட்டரில் நம்மளுக்கு ரெண்டு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ ஓடா மீட்டர் வந்து இரநூத்தி எண்பத்தொம்பது ஓடி இருக்குது. இப்போ மூணாவது நாள் மூணு பா ரெண்டு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இரநூத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ட்ரிப்பு பியா, ட்ரிப்பு பி இரநூத்தாறு அறுபத்தோரு மைலேஜ் வந்திருக்கு. ட்ரிப்பு ஏ வந்து முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டே ஃபோருங்க முந்நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர், அதாவது த்ரீ எயிட்டீன் கிலோமீட்டரில் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகிருக்கு. இன்னும் ரிமைனிங் டூ பாயிண்ட்ஸ் இருக்குது நம்மகிட்ட பெட்ரோல். முந்நூற்றி ட்ரிப்பே வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு ஓடு, நானூற்றி ஏழு கிலோமீட்டர் வண்டி க்ராஸ் ஆகிடுச்சு. ஆவரேஜ் மைலேஜ் வந்து ஐம்பத்தொம்பது கிடச்சிருக்கு. வரும்போது என்ன பண்ணால் மழை ஃபுல்லாக நல்லா ஸ்பீடாக வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது ஸ்பீடு வந்துகிட்டே இருந்தேன். மழை வந்தனால எல்லாமே ஒன் வே தான் இதுக்கப்புறம் வந்ததுலாம். இல்லைன்னா நல்லா மைலேஜ் கிடச்சிருக்கும். ஐம்பத்தொம்பது கிடச்சிருக்கு மைலேஜ்.
வரைக்கும் இது வந்து ஒரு சிங்கிள் பாயிண்டில் தான் இருந்துச்சு. இப்போ சாய்ச்சோன்னு ரெண்டு பாயிண்ட் ஆயிடுச்சு. இப்படி ஸ்டாண்டு போட்டோன்னே இப்போ வந்து முந்நூற்றி தொண்ணூற்றேழு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சம்திங் ஒரு நாளைக்கு போயிட்டு வருமா டவுட்டு. நாளைக்கு போகும்போது தான் நம்ம செக் பண்ணோம். கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து இன்றைக்கி ரொம்ப மோசங்க, அன்கண்டிஷனாக வந்திருக்கு. ஓ அறுபது வந்திருக்கா இன்றைக்கி. ரொம்ப ஆஃப் ரோடு, மணல் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு, ஏகப்பட்ட குழி. முந்நூற்றி ஆவரேஜ் மைலேஜ் வந்து சிக்ஸ்டி வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்னு கணக்கு தெரில, பார்க்கலாம். நம்ம பெட்ரோல் அடித்து பார்ப்போம். பெட்ரோல் இருக்குங்க.
Two thousand years later.
ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கியாச்சு. ஏன்னா வந்து பெட்ரோல் வந்து இப்போ ஒரு லிட்டர் நம்ம வந்து வாங்கிட்டு போகிறோம். இப்போ நானூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதாவது டேங்க் ஃபுல் பண்ணி ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஆயிருக்கு. இப்போ வந்து ரெட் கலர் பாயிண்ட் பிளிங்க் ஆகுது. திடீர்னு ரெண்டு பாயிண்ட் காட்டுது, திடீர்னு வந்து ஒரு பாயிண்ட் காட்டுது. அதை கொஞ்சம் வந்து பெட்ரோல் லெவலிங் இண்டிகேட்டர் வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பர்ஃபெக்டாக காட்ட மாட்டேங்குது. அது எப்படி தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஆல்ரெடி வண்டி புதுசு வாங்கும்போது ரெண்டு லிட்டர் போட்டு கூடிய ஒரு பாயிண்ட்டும் காட்டல. அதில் வந்து பட் டேங்க்கில் இருக்குது பெட்ரோலு. நான் காட்டுறேன். அங்கே போய் டே ஒரு லிட்டர் நம்ம வாங்கி வச்சுக்கணும், அதுக்கும் சேஃப்டி. எவ்வளோ தூரம் போயிட்டு வரதா வண்டி பார்த்துடலாம் இன்றைக்கி. இப்போ வந்து நம்மளுக்கு ஆவரேஜாக மைலேஜ் வந்து அறுபது காட்டுது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம போகும்போது, ஃபஸ்ட்டு ரைடு போகும்போது மண்டே வந்து நம்ம வந்து எல்லாமே ஹைவேயாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஆஃப் ரோடு தான், சிங்கிள் ரோடு எல்லாம் ஆஃப் ரோடு தான் இருக்குது. நேற்றுலாம் வரும்போதெல்லாம் சிக்ஸ்டி செவன்ட்டி ஸ்பீடில் வந்தோம். ட்ரெயின் ட்ராக் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஆஃப் ரோடுங்க, full and full off road. இப்போ கூட ஒரு பாருங்கள், இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் டெய்லி வந்தீங்கன்னா வண்டி சேக் ஆஃபீஸரு ஃபோராக் எல்லாமே போயிடும். அந்தளவுக்கு மோசம் இருக்கும். அது மழை டைமில் ரொம்ப கஷ்டம். நேற்றெல்லாம் இந்த இது மாதிரி தான் இருந்துச்சு ரோடு போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இன்னொரு கேமரா வைக்கலாம்னு நினச்சாங்க முன்னாடி, அதை வைக்கிறதுக்கு டைமில் விழுந்துரும். அது இதுதாங்க இருக்கிறதுல டாஸ்க்கு. நம்ம அது மழை வந்துருச்சுன்னா வண்டி அப்படியே ஃபுல்லாக ஸ்பீட் ஆகிடும். இது பூரா எவ்வளோ தண்ணி இருக்கும் எதிரே பார்க்க முடியாது. இங்கே பெரிய பெரிய வண்டி வந்து இதில் வழியாக போய் நம்ம அப்படியே போகலாம். அதுவும் திரும்பி ஆஃப் ரோடு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அதனால் இது கொஞ்சம் ஆஃப் ரோடு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரோடு டச் ஆகிடும்.
டிராஃபிக்கு ஒரு பக்கம் மழை வேறு. நான் வந்து எதிரே பார்க்கலங்க, நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்துருச்சு. இங்கே வரைக்கும் மேல்மலை வரைக்கும் வந்துருச்சு. மைனஸில் பெட்ரோல் மைனஸில் வண்டி வந்து அங்கேயே ஒசூர்லேயே வந்து பெட்ரோல் ஆட்டும் போது முடிஞ்சிச்சு. அங்கேயே ஒன்றுமே இல்லை, டேங்கில் காட்ட மாட்டேருக்கு. ரொம்ப ஸ்பீட் ஆட்டினா மட்டும் மேலேயே வருது. இப்போ வந்து மேல்மலை வந்துருச்சுங்க வண்டி மைனஸ்லேயே. ஒரு வந்து சூப்பரான விஷயம் ஒன்று. ஏன்னா வந்து மைலேஜ் இன்னும் நம்மளுக்கு வந்து எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது, இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. பெட்ரோல் வந்து ஃபுல் மைனஸில் இருக்குது. இன்னும் எவ்வளோ போகுதுன்னு தெரியல. அறுபத்தோரு கிலோமீட்டர் வந்து மைனஸ்லேயே வந்திருக்கு. ஃபியூல் ஃபுல்லாக வந்து மைனஸ் ஆயிடுச்சு. சிம்பிளாக எதுவுமே கிடையாது. பட் வந்து அறுபத்தோரு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சென்டரில் இன்ன வரைக்கும் ஆஃப் ஆனதில்லை, ஸ்லோ பிக்கப்பும் ஆனதில்லை, எதுவுமே ஆனதில்லை. பர்ஃபெக்டாக அப்படியே தான் இருக்குது இன்ன வரைக்கும். அப்போ வந்து மைலேஜ் வந்து நான் ஒரு லிட்டரில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி போடுறேன். அது பக்காவாக ஒரு ஐடியா வச்சுட்டு நான் பண்ணுறேன். நான் இருங்க எவ்வளோ கிலோமீட்டர் போகுதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணோம், நெக்ஸ்ட்டு சர்வீஸ்லாம் பண்ணோம். இது வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸே இன்னும் முடியல. இப்போ அடுத்தது ஃபஸ்ட் சர்வீஸ் முடிஞ்சிட்டு அப்புறம் நம்ம வந்து ஒரு லிட்டரில் டெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா வந்து நாளைக்கு நாலு நாளைக்கு வந்து வண்டி சர்வீஸில் போய்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூட்டரில் தான் வரணும். அப்புறம் டபுள்ஸ் உட்காந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் வந்து டவுனுக்குள்ளார நம்ம வந்து ஓட்டிருக்கோம். அதாவது கீர் மாற்றி மாற்றி ஓட்டிருக்கோம். அப்போ மைலேஜ் ஐம்பத்தொம்பது தான் காட்டுது.
இப்போ மொத்தமாக நம்மளோட டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆகிடுச்சுன்னா என்ன வந்து நாளைக்கு வண்டி சர்வீஸ் போகுது. அதனால வந்து இன்றைக்கி வந்து கிலோமீட்டர் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, மொத்தம் நம்மளுக்கு வந்து மைனஸ் ஆகிடுச்சு. இப்போ அறுநூற்றி முப்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்னும் மேக்ஸிமம் ஒரு பத்து கிலோமீட்டர் போகுங்க, அவ்வளோதான். மேக்ஸிமம் பத்து கிலோமீட்டர் தான். நம்ம ரெண்டு நாள் ஆகிடுச்சு இந்த பெட்ரோல் வாங்கி வச்சு. இதுக்கப்புறம் அது ஊற்றுற போகிறோம். ஏன்னா வந்து வண்டி வந்து சர்வீஸ்க்கு போகுது நாளைக்கு. அதனால் வந்து நம்மளால் செக் பண்ண முடியாது. ஏன்னா ட்ரிப் எல்லாம் ரீசெட் பண்ணாலும் பண்ணிவிடுவாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி கிலோமீட்டர் கம்பல்சரியாக போகும். நீங்கள் வந்து அதே நீங்கள் வந்து ஈகோ மோடில் ஓட்டிங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தாராளமாக வரும் உங்களுக்கு ஹைவேலலாம். நான் வந்து பவர் மோடில் ஓட்டியிருக்கேன். டே டூலலாம் வந்து பவர் மோடு யூஸ் பண்ணியிருக்கேன், ஈகோ மோடு யூஸ் பண்ணியிருக்கேன். ஹில்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா full and full power mode கொடுத்து தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் மைலேஜ் நம்மளுக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டி வந்திருக்கு. இன்னும் சிக்ஸ் கம்ப்ளீட் ஆகலை, ஃபுல்லாக ட்ரை ஆகலை. ஏன்னா வந்து இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி மைனஸில் பெட்ரோல் இருக்கும்போது நீங்கள் சடனாக ஃபுல்லாக த்ராட்டில் கொடுத்தீங்கன்னா வண்டி வந்து லேக் அடிச்சுட்டு தான் போகுது. அது நல்லாவே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பெட்ரோல் இல்லை இல்லாத மாதிரி தான் பண்ணும். பட் நீங்கள் நார்மலாக மூவ்மெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது. பட் நீங்கள் சடனாக ஒரு த்ராட்டில் கொடுத்து போகும்போது உங்களுக்கு வந்து லேக் வந்து நல்லா தெரியுது, பெட்ரோல் மைனஸில் இருக்கிறனால. அதனால் வந்து மேக்ஸிமம் போகுது வண்டி பத்து கிலோமீட்டர் இன்னும் போகும். நீங்கள் வந்து ஈகோ மோடில் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே வருங்க இந்த வண்டி மைலேஜ். அதே மாதிரி இந்த வீடியோ நான் எடுக்கும்போது இந்த ஸ்பீடோ மீட்டரில் காட்டுற மைலேஜ் தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினச்சேன். பட் அது வந்து கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. ஒரு லிட்டர் பாட்டிலில் நான் வந்து செக் பண்ணியிருந்தேன், வேறு லெவல் மைலேஜ் வந்திருக்கு வண்டி. அந்த வீடியோ அப்கமிங்கில் கண்டிப்பாக வரப்போகுது. அதுவும் வீடியோ எடுத்தாச்சு. ஏன்னா வந்து நீங்கள் எந்த வண்டியிலும் வந்து மைலேஜ் வந்து இந்த ஸ்பீடோ மீட்டர் நான் இந்த ரேடியானில் பொறுத்த வரைக்கும் மைலேஜ் வந்து சரியாக காட்ட மாட்டிருக்கு. சிக்ஸ்டி தான் மேக்ஸிமமாக போகுது. பட் நம்மளுக்கு கிடைச்ச மைலேஜ் வந்து ஒரு வேறு லெவல் தாங்க. இன்னும் பெட்ரோல் வந்து இருக்குது. அப்கமிங் வீடியோவில் ஒரு லிட்டரில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு பெஸ்ட்டான மைலேஜ் வந்திருக்கு வண்டியில் ஈகோ ஸ்பீடில். அந்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெற நான் உங்கள் எம்டி ஈசா.